அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக mathew 18ஆம் அதிகாரத்துல 21, 22 வசனத்தை குறித்து காண்போம். இப்ப வாசிக்கிறோம். mathew 18ஆம் அதிகாரம் 21வது வசனம். அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தர மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, 7 தர மாத்திரம் அல்ல, 770 தர மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இது என்ன காரியம்? இது என்ன? பேதுரு கேட்கிறாரு, 7 வருஷம் 7 தடவை மன்னிச்சா போதுமான்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு 770, 770. அப்படி பார்த்தீங்கன்னா அதை பிரிக்கும் போது 770 அல்ல, இதில் உள்ள காரியமாக 770 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன். இந்த காரியம் பார்த்தீங்கன்னா இது என்ன ஒரு புது காரியமா இருக்குது? இதனுடைய காரியம் என்ன? ஏன் 70 என்று சொல்கிறார்? சரி, இதுக்குள்ளான காரியமாக பரிசுத்த ஆவியான் வெளிப்படுத்துகிற காரியமா நாம் இந்த நாளில் காண்போம். இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள குறிப்பாக ஒரு வசனத்தை நம்ம எப்படி வேதத்திலிருந்து தியானிக்கிறது என்பதும் ஒரு காரியம் சொல்லிடுறேன். இப்போ ஏசாயா 34ஆம் அதிகாரத்துல 16ஆம் வசனத்துல ஒரு வசனம் வாசிக்கிறேன். 34ஆம் அதிகாரம் 16வது வசனம், ஏசாயா. கர்த்தருடைய புத்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாது இராது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி இவைகளை சேர்க்கும். மீண்டும் வாசிக்கிறேன். கர்த்தருடைய புத்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி இவைகளை சேர்க்கும். ஜோடி என்பது பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் ஒரு ஆன்சரு, இதுதான் ஜோடி. ஒரே மாதிரி வசனம் இருப்பதும் அல்ல, ஒரு ஜோடி என்பது பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி ஒரு பதில், இதுதான் ஒரு ஜோடி. பழைய ஏற்பாடு எல்லாமே நம்ம வாசிக்கும் போது அதை கொஸ்டினாக எடுத்துக்கொள்ளும். புதிய ஏற்பாடுல அது ஆன்சரு. நீங்க பழைய ஏற்பாடுல ஒரு காரியத்தை நம்ம வாசிச்சு வச்சிருந்தோம்னா, புதிய ஏற்பாடு நம்ம வாசிக்கும் போது இருதயத்துல அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும் சொன்ன அந்த வார்த்தை, அவருடைய ஆவி என்ன பண்ணும்னா நம்மள இந்த புதிய ஏற்பாடுல ஒன்று வேதம் வாசிக்கும் போது நமக்கு அதில் ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். இது ஏன் இங்க சொல்லியிருக்கிறாரு ஆண்டவர், இதுக்குள்ள காரியம் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அதை குறித்து தியானிக்கும் போது அந்த ஆவி என்ன, அந்த ஆவியானவர் நம்மளை கரெக்டாக கொண்டு போய் அந்த பழைய ஏற்பாடு இதனால தான் இதை ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருன்ற காரியத்தை அந்த பழைய ஏற்பாடுல கொண்டு கனெக்ட் பண்ணுவார். இது நம்ம வேதம் வாசிக்கும் போது நம்ம தியானிக்கிறதுன்றது இதுதான். நமக்கு தெரியாத ஒரு வசனத்தை திரும்ப திரும்ப நம்ம படிச்சிருப்போம், ஆனால் அந்த வார்த்தைக்குள்ள அர்த்தம் தெரியாது. நம்ம அதை குறித்தே நம்ம சிந்தனையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆவியானவர் கரெக்டாக இதோட கனெக்டிங்ல கொண்டு போய் சேர்ப்பார். ஒரு கொஸ்டினும் ஒரு ஆன்சர் சேர்ந்தது ஒரு ஜோடி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏழெழுபது தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவரை இயேசு கிறிஸ்து பேதுருவிடம் சொன்னாரு. இப்போ பழைய ஏற்பாடு உள்ள காரியத்தை பார்த்து கொள்ளுவோம். லேவியர் ஆகமத்துல 25ஆம் அதிகாரத்துல முழுவதுமாக உள்ளது. நான் உங்களுக்கு சுருக்கமா அதை சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, கானான் தேசத்துக்குள்ள போன பின்னாடி இவங்க நடக்க வேண்டிய வழியை சொல்றாரு. நீங்க 6 வருஷம் அந்த தேசத்துல நீங்க விதை விதைக்கலாம், எல்லாம் செய்யலாம். அந்த 7வது வருஷத்துல நீங்க எதையுமே விதைக்க கூடாது, அதை அப்படியே விட்டுறணும், எதையுமே நீங்க செய்யக்கூடாது. அதுல இருக்கிற தானியங்கள் அது தானாகவே, நான் அதுக்கு உள்ள காரியத்தை நான் ஏற்படுத்துவேன், தானாகவே விளையும். அதில் உள்ள எல்லா கனிகளையும், அது விதைகளானாலும் சரி தானியம் ஆனாலும் சரி, அது எல்லாமே நல்ல விளையும். நீங்கள் அதிலிருந்து எதையுமே எடுக்கக்கூடாது. அது எல்லாவற்றையும் நீங்க விட்டுவிட வேண்டும். அதை திராட்சை செடியில பழம் பழுத்தாலும் சரி, அந்த 7வது வருஷத்துல பார்த்தீங்கன்னா அது யாருக்கு விட்டு விடணும்னா, உங்கள்கிட்ட வேலை செய்யற வேலைக்காரனுக்கு, அவன் வேலைக்காரிக்கு, உங்கள்கிட்ட கூலி வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு, நம்மக்கிட்ட அந்நியரா வந்து நம்மளோட அடைஞ்சிருப்பாங்க, நம்மளோட சேர்ந்து இருப்பாங்க, நம்மளை நம்பியே இருப்பாங்க. அவங்களுக்கு விட்டுறணும் நீ, அதுல இருந்து நீ எந்த இதுவும் எடுக்கக்கூடாது. சரி, அப்ப எங்களுக்குள்ள காரியம் என்னவென்றால், அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த 6ஆம் வருஷத்திலேயே உனக்கு அந்த ஒரு வருஷத்துக்கும் தேவையானது எல்லாமே நான் உனக்கு அதை இரட்டிப்பாக விலையை செய்திருப்பேன். நீ 6ஆம் வருஷம் நீ விதைக்கும் போதே, அதனால் 7ஆம் வருஷத்துலேருந்து நீ எதையும் எடுக்கக்கூடாது, எல்லாம் வந்து பறவைகளுக்கு எல்லாத்துக்கும் விட்டுறணும் நீ. இப்படி அதுதான் 8வது வசனத்துல சொல்றாரு, அன்றியும் ஓய்வு நாள் வருஷங்கள் உள்ள 7 7 வருஷங்களை எண்ணுவாயாக. அந்த 7 ஓய்வு வருஷங்களும் 49 வருஷமாகும். அந்த 6 வருஷம் நம்ம விதைக்கிறோம், 7வது வருஷம் ஓய்வு வருஷம். அதுல எந்த வேலையும் நம்ம செய்யக்கூடாது அந்த 7வது வருஷத்தை. அப்படி 7 7 வருஷம், அப்போ 49 வருஷம். அந்த 9வது 49 50ஆம் வருஷம். இப்ப 7 7 வருஷமா 7 7 49 வருஷம் ஆயிடுச்சு. 50ஆம் வருஷத்துல அப்பொழுது 7ஆம் மாதம் 10ஆம் தேதியிலே, தேதி பார்த்துங்க, 10ஆம் தேதியிலே எக்கால சத்தம் தோணிக்கும்படி செய்ய வேண்டும். பாவ நிவாரண நாளில் உங்கள் தேசமெங்கும் எக்கால சத்தம் தோணிக்கும்படி செய்ய வேண்டும். அந்த 50ஆம் வருஷத்துல என்ன செய்யணும்னா, நாம கிட்ட இருந்த வேலைக்காரன், வேலைக்காரி, இன்னும் பார்த்தீங்கன்னா கூலிக்காரன், அந்நியன், இவங்களை எல்லாரையும் 50ஆம் வருஷம் விடுவித்திரணும். அதுதான் ஜூப்ளி வருஷம், 50ஆம் வருடம். 7 7 வருஷமா கூட்டி கொண்டு போனோம்னா 49 வருஷம், 50ஆம் வருஷத்துல அவங்கள அந்த 10ஆம் தேதி தோணிக்கும் போது, இதுதான் என்ன சொல்றாருன்னா, இங்க Mathew 18ஆம் அதிகாரத்துல 22வது வசனம், அதற்கு இயேசு 7 தரம் மாத்திரம் அல்ல, 7 70 மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன். 7 7 49, 10, அந்த 10ஆம் தேதி விட்டுறணும். அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இது உள்ளன காரியம் என்னன்னா, இத்தனை முறமாக நீ மன்னிக்க வேண்டும். மெய்யாலும் யோசிச்சு பாருங்க, இந்த 49 வருஷம் வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு மன்னிச்சுக்கிட்டே இருக்கும்போது முடிவு என்னவாகும்?
மெய்யாலுமே ஒரு வருடம் நம்ம ஒருவனுடைய காரியத்தை நம்ம மன்னித்தோம் என்றால் அடுத்த வருடமும் மன்னிக்கும் போது என்னாகும்னா, இந்த வைராக்கியம் என்பது ஒன்று இல்லாம போயிடும். இந்த 49 வருஷமா ஒருவன் வைராக்கி கொண்டு இருக்கிறான் என்றால் உலகத்துல அந்த வைராக்கியத்தை நிறைவேற்றுறதுக்கு கண்டிப்பா அவன் உலகத்துக்குள்ள பலமெல்லாம் போய் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு வரைக்கும் உலகத்துல ஒரு மனுஷனுக்கு ஒரு பக்குவம் வந்துடும். அங்க விரோதம் போயிரும். ஆனா தேவனுக்குள்ளாக அந்த பக்குவம் வயசு கிடையாது. வார்த்தை நமக்கு உள்ள போயிட்டாலே நம்மை முழுமையாக நம்மை மாற்றிக்கொண்டே வரும் பரிசுத்தத்தின் பாதையில. அதனால இங்க என்ன சொல்றாருன்னா, ஏழெழுபது 49 வருஷம் முடிஞ்சு 10வது வருஷம் வரைக்கும் நீ பொறுமையா தான் இருக்கணும். அவனை விட்டு கொடுத்துரு, உனக்கு விரோதமா இருக்கானா. இந்த 49 வருஷம்லாம் ஒருத்தன் வந்து கண்டிப்பாக அந்த பொறுமையிலே இருக்கும்போது நாமளே அதுக்குள்ளாகவே ஆயிடுவோம், பொறுமை உள்ளவர்களாகவே. இதுக்குள்ள காரியம் இதுதான். அதனால பார்த்தீங்கன்னா வேதம் வாசிக்கும் போதும் ஒன்றோட ஒன்றா எப்பவுமே சரி, பின்னால உள்ள காரியத்தை நீங்க வாசிச்ச அதிகாரத்திலிருந்து இதுக்குடைய ஆன்சரா இருக்கும். கொஸ்டின் எங்கன்னு நீங்க இந்த படிச்சதுலயே நீங்க அதையே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஆவியானவர் அதை தொடக்கம், அதனால தான் இந்த காரியம் வந்தது, இது கொடுக்கப்பட்டது என்று பழைய ஏற்பாடு மூலியமாகவும் நமக்கு வெளிப்படுத்துவார். இதுதான் இந்த காரியம். இந்த நாளிலும் ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தும் இந்த காரியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்திலும் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.